இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் ஆயிடுச்சு. இரண்டு வாரம் தாண்டியும் கூட இன்று வரை விஜயை வந்து பிளான் பண்ணி ரூம் போட்டு திட்டணும் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து திட்டமிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இரண்டு மாபெரும் புரட்சியாளர்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பார்க்குற வாய்ப்பு கிடைச்ச போது தான் தெரிஞ்சது, இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா அதிபுத்திசாலிகள் அப்படின்னு நமக்கு தோண வச்சது. அந்த இரண்டு மாபெரும் புரட்சியாளர்கள் யாருன்னா, ஒருத்தர் நக்கீரன் கோபால். எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு துயரம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தெராசு முள்ளு போல நடுவுல நின்று, அது திமுகவா இருந்தா அதிமுகவா இருந்தா எந்த பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் நான் குரல் கொடுப்பேன், உண்மையை பேசுவேன், உரக்க பேசுவேன், இறுதி வரை பேசுவேன் அப்படின்னு அவரா சொல்லிப்பாரு. ஆனா ஒருபோதும் அது கிடையாது. எப்போதெல்லாம் திமுகவுக்கு அகேன்ஸ்டா யாராவது பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அட்டாக் பண்ற ஒரு வேலையை தான் ஐயா நக்கீரன் கோபால் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருப்பாரு. இன்னொருத்தர் ஆதன் தமிழ் அப்படின்னு ஒரு சேனல்ல மாதேஷ் அப்படின்ற ஒரு நேர்மையான புரட்சிகரமான ஒரு நெறியாளர், அவர் விஜய் நோக்கி பல்வேறு கருத்துக்களை நக்கீரன் கோபால் கிட்ட பெற முயற்சி பண்ணாரு. ஆனா இது எவ்வளவு பெரிய டிராமா செட்டப் அப்படின்றத அந்த முழு காணொலியை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறார்களா அல்லது அரசியலுக்காக பேசுகிறார்களா? இப்படி எண்ணற்ற கேள்விகளை பார்க்கும் ஒவ்வொருத்தர் மனதிலுமே தோன்ற வச்சிருக்கு.